அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC வெளியிட்ட மற்றொரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, இது இது வந்து TNPSC இப்போ கொஞ்ச நாள் இது வந்து இப்போ தான் ஒரு இந்த ரீசண்டாக தலைவராக பொறுப்பே செக்ரட்டரியாக பொறுப்பேற்ற திரு கோபால சுந்தரராஜ் அவர்களுடைய வருகைக்கு பின்னால் தான் இந்த மாதிரி வந்து ஒரு இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாத இடைவெளியில் எவ்வளவு வே தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுடைய எண்ணிக்கையை வந்து TNPSC வந்து அஃபீஷியலாக அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய TNPSC மூலமாக பல்வேறு டிபார்ட்மெண்ட்டில் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு நபர்களை வந்து அவங்க தேர்வு பண்ணுறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பதினாறு ரெண்டு பிப்ரவரி பதினாறாம் தேதியிலிருந்து மார்ச் ஏழாம் தேதி வரையிலான காலகட்ட காலகட்டத்தில் ஜேடிஓ ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருநூற்றி பத்தொம்போது நபர்களும், குரூப் டூ பணிகளில் அடங்கிய இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், நன்னடத்தை அலுவலர், உதவி ஆய்வாளர், சார்பதிவாளர் நிலை ரெண்டு, சிறப்பு உதவியாளர், தனிப்பிரிவு உதவியாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கு நூற்றி பன்னெண்டு நபர்களும், ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸியர் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் இருபத்தி ஒம்பது நபர்களும், அதுபோக பல்வேறு துறைகளில் காலியாக நி உள்ள நிரப்ப மொத்தம் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு நபர்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு கடந்த டிசம்பர் மாதம் இருந்து இவங்க ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்தந்த மாதங்களில் தேர்வு செய்யப்பட்ட ஃபைனல் லிஸ்ட் வெளியிடப்பட்ட இது வந்து அந்த இதை வந்து இவங்க வந்து வெளியிடுறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான இது தான். அப்போ தான் தெரியும் எவ்வளவு வேக்கன்சி வந்து ஃபில்லப் ஆகிருக்கு TNPSC மூலமாக அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஜேடிஓக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் நேற்று வழங்கப்பட்டதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுவும் நான் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, குரூப் டூ உடைய நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து வரும்போது அதையும் கிராண்டாக அந்த மாதிரி எவ்வளோ வேக்கண்ட் வருதோ அதை சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்களா அப்படின்னு நான் அதை நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இன்டர்வியூ போஸ்ட்டுடைய கவுன்சிலிங் முடிந்தால் தான் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுடைய கவுன்சிலிங் ஆரம்பிக்கும். ஸோ இன்டர்வியூ போஸ்ட்டுடைய கவுன்சிலிங் இப்போ போய்கிட்டு இருக்குது. அதை முடிஞ்சோடனே நான் இன்டர்வியூ போஸ்ட் கவுன்சிலிங் வரும்போது இந்த வேக்கன்சி இன்னும் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான உண்மை. சரி, மேற்கொண்டு எந்த அப்டேட்னாலும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணுவோம். Thank you.